இன்று நம்ம பார்க்கக்கூடிய கணித மேதையோட பேரு யூடோக்சஸ். உலக வரலாற்றில் முதல் ஏழை கணித மேதை இவர் தாங்க. வடகாட்டின் மகனான இவர் பல ஊர்களுக்கு நடந்தே சென்று கல்வி கற்றாருங்க. சூரியனிடம் சென்று அதன் வெப்பநிலை எது எதனால் ஆனது என அறிய கிரேக்க கடவுள் போல எரிந்து சாம்பலாகவும் தயாரான அறிவித்தாருங்க. இவருடைய பங்களிப்புன்னு பார்த்தா விகுதிமுறை எண்களை பார்த்து பித்தாகரஸ் வாதங்களை ஒதுக்கிய போது அதன் பித்தரானவர் யுடோக்சஸ்ங்க. திடப்பொருள் வரைபட இயலின் பிதாமகன்னு சொல்லி யுடோக்சஸ சொல்றாங்க. மேலும் சூரியனே மையம் என நிரூபிக்க முயற்சித்தாருங்க. ஆ சந்திரகுமாரி, ஆறாம் வகுப்பு. நன்றி, வணக்கம்.